ஹாய் கைஸ், இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபயர் சைன், ஓகேங்களா? ஃபயர் சைனுக்கான கார்டு. ஓகே. ஃபயர் சைனில் மேஷம் ஏரிஸ் பற்றி பார்க்கலாம், ஓகேவா? என்ன இதில் கார்டு சொல்லியிருக்குன்னா, நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப மன உளைச்சலில் இருக்கீங்க பற்றி தான் சொல்லுது. நீங்கள் வேறு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போக போகிறீங்க, அதை பற்றி தான் சொல்லுது, ஓகேங்களா? சிக்ஸ் ஆஃப் சோர்ட்ஸ், ஓகேங்களா? ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்றதுக்கான கார்டு தான், ஓகேங்களா? அதேமாரி வந்து உங்கள் ஃபேமிலி கூட வெளியே வேறு எங்கன்னா அதர் கண்ட்ரி கூட போகலாம், அதை பற்றியும் சொல்லுது, ஓகேங்களா? அது வெளிநாட்டுக்கு போகிறப்ப என்ன பண்ணுவோம், இந்த நாட்டை விட்டுட்டு நம்ம அங்கே போகிறோமே, அந்த கஷ்டமும் இருக்கும். ஏன்னா சொந்தக்காரங்களாம் விட்டுட்டு போவோம் இல்லையா, அதனால அந்த கஷ்டமும் இருக்கும் இல்லையா, அதை பற்றி சொல்லுது, ஓகேங்களா? மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா வெளியே எங்கன்னா ஒர்க்குக்காக போகிற வாய்ப்பு கிடைக்கலான்றதுக்கான இதுதான் தோணுது. அதேமாதிரி ஃபேமிலியாக குழந்த, ஹஸ்பண்ட், ஒய்ஃப் நீங்கள் போகிற மாரி இருக்கும் அப்படின்றது தான் இந்த கார்டு, மேஷத்துக்கான கார்டு, ஓகேங்களா? சிம்மத்துக்கு ஓ my God, இந்த கார்டு வந்தாலே எனக்கு என்ன தோணுன்னா பெட்ரேல் கார்டு. ஏன்னா வந்து அடுத்தவங்க வந்து உங்களை வந்து ரொம்ப இழிவுபடுத்துவாங்க, மட்டம் தட்டி பேசுவாங்க, கீழ்த்தனமாக பேசுவாங்க, ஓகேங்களா? அதை பற்றி தான் இது சொல்லுது, ஓகேங்களா? ரொம்ப கஷ்டத்தை சுமந்துன்னு நீங்கள் போகிறீங்க, ஆனால் மனசில் எது வச்சிட்ருக்கீங்க, ஆனால் வெளியே சொல்லாமல் சிரிச்சுட்டு அதை கடந்து போயிட்டுருக்கீங்கன்றதுக்கான கார்டு தான் அது. ஸோ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, இதுவும் எல்லாமே அது வந்து வெளியே வந்து ஹீலிங் ப்ராசஸ் போட்டிங்கனாலே சரியாயிடும், ஓகேங்களா? சிம்மத்துக்கான கார்டு, ஓகேங்களா? கேர்ஃபுல்லாக இருங்கன்றதுக்கான கார்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தனுஷ். இந்த கார்டும் பார்த்தீங்கன்னா five of swords energy. So தனுஷு ராசி வந்து தனுஷு ராசிக்கு யாரோ ஒருத்தர் வந்து முதுகில் குத்து போகிறாங்கன்னு அர்த்தம். So be careful. ஏன்னா வந்து இந்த கார்டு பார்த்தீங்கன்னா இந்த கீழே ஒரு ஸ்வாட் இருக்குதா, இங்கேயும் இந்த ரெண்டு பேர் வந்து விட்டுட்டு போகிற மாதிரி, ஓகேங்களா? அதை பற்றி தான் சொல்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களில் வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து நீங்கள் அப்படி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி சொல்லுது. ஏன்னா இது ரெண்டு பேர் இருக்காங்க, ஆனால் ரெண்டு சோர்ஸு கீழே இருக்குது, ரெண்டு சோர்ஸ் அங்கே இருக்குது. நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தென்னாவட்டான சிரிப்பு. ஸோ அந்த ஒரு கேரக்டர் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மாற்றிடுங்க, அதேமாரி இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து அந்த கேரக்டர் இருந்துச்சுன்னா வந்து ரொம்ப நெகட்டிவ் தாட்டுக்கு போயிடுவாங்க, நெகட்டிவ்க்கு போயிடும், ஓகேங்களா? டார்க் சைட் போயிடும். So be careful. இந்த கேரக்டர் மட்டும் இருக்கவே கூடாது அங்கே தனுஷ்காகட்டும் யாருக்காக இருந்தாலும், ஓகேங்களா? இதான் கைஸ் ஃபயர் சைனுக்கான ரீடிங், ஓகேங்களா?